மஞ்சம்பாக்கம் கனரக வாகன ஊர்திகள் நிறுத்தும் முற்றம்.
என்ன போருக்கு கர்நாடகா வந்து சேர்றது?
ஆ அதான் மகாராஷ்டிரா கர்நாடகா பார்டர்.
ஹாய்,
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இப்போ தாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்குள்ளங்க கர்நாடகாவில் போலீஸ் தொல்லை.
ஐநூறுரூவாய்க்கு கேஸ் போட்டுக்கலாம், தொல்லையெல்லாம் போயிட்டு இருக்கு.
இங்கே பாருங்க, இந்த கர்நாடகாவில் அப்சல்பூருங்கிற ஊருக்கிட்ட ஐநூறுரூவாய்க்கு கேஸ் போட்டிருக்கானுங்க போலீஸு. எழுதியிருக்கிறதா அங்கே எழுதியிருக்கானுங்க. ஏதாச்சும் தெரியுது புரியுதான்னு பாருங்க. வித்தவுட்னு போட்டிருக்கான். அதுக்கு மேலே அங்கே ஒன்றுமே புரியல. யூனிஃபார்மா என்னன்னே தெரிலங்க. இதே நிற்காம போனோம்னா ஆன்லைனில் கேஸ் போட்டுருவாங்க ரெண்டாயிரத்துக்கு மூவாயிரத்துக்குன்னு. சரி வாங்க, இதையெல்லாம் பேசி நம்ம டென்ஷன் ஆக வேணாம். இன்னைக்கு சண்டேங்க. முன்னாடி போயிட்டு மட்டன் இல்லைன்னா சிக்கன் இருந்தால் சிக்கன் வேணாங்க, மட்டன் எடுப்போம் இன்னைக்கு. எடுத்துட்டு முன்னாடி போயிட்டு அப்படியே டீசல் அடிக்கலாங்க. குல்பர்கா பக்கம் வந்தாச்சுங்க. இந்த ஊர் வந்து கல்புர்கின்னு போட்டிருக்குங்க. கல்புர்கி, குல்பர்கா கல்புர்கி ரெண்டுமே சொல்லுவாங்கங்க. எங்கேங்க இன்னைக்கு காலையில் மட்டன் எடுக்கலான்னு பார்த்தா கடையே இல்லைங்க. குல்பர்கா போய் தான் எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. இப்போ காலையில் முன்னாடி ஒரு மட்டன் கடை இருக்குதுங்க, போய் பார்க்கலாங்க. மட்டன் நல்லா இருந்தால் எடுக்கலாங்க, இல்லை அப்படின்னாக்க முன்னாடி போய் கோழிக்கறி எடுத்துக்கலாங்க. அப்புறம் போய் பங்குல போய் கறி எடுத்துகிட்டு போய் பங்குல சமைக்கலாங்க. சமைச்சிட்டு சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாங்க.
ம்
ம் சொறி பிடிச்சி சின்ன வச்சுக்க ஒரு நாள் பம்பாய் ரோட்டில் கறி எடுத்துன்னுட்டு அது ராணிப்பண்ண இதான் போனோங்க.
ம்
கறி எடுக்கலான்னு போனோங்க. அங்கே போனால் ஆட்டுக்கறி இருந்ததுங்க. வாழை பார்த்தா லேசாக பெயிண்ட் அடிச்ச மாதிரி தெரிஞ்சு, தொட்டு பார்த்தா ஒடிச்சு. அப்புறம் அதனால தாங்க கோழிக்கறி எடுத்துக்கிட்டோம். ஆட்டுக்கறி வந்து முதல்ல ஒரு தடவை ராணிப்பண்ணூரில் எடுத்துங்க. பூனா போயிட்டு வரங்கோட்டி எல்லாம் சொறி பிடிச்சி ரெண்டு டிரைவர் எல்லாம் கையெல்லாம் சொரிஞ்சுங்க. ஊர் வரங்கோட்டி ஏகப்பட்ட பிரச்சனையாகி போச்சு. ஆஸ்பத்திரி ஈரோடு போய் தான் நல்லாச்சு.
அது நான் குரம்பையாடுங்கப்பா. அது
ஆ குழம்பி ஆடுங்க. அது மாதிரி தான் டவுட்டாக இருந்ததுங்க. அதனால தான் கறி எடுக்கலிங்க, வேணான்ட்டு கோழிக்கறி எடுத்துக்குங்க.
அது குரம்பையானா அது எப்படிங்கப்பா இருக்கும் பார்க்க?
குழம்பியா இருந்தால் அது அதான் அந்த பார்க்கறதுக்கு அதான் இந்த மொசு மொசுன்னு இருக்கும். இதெல்லாம் முடியலாம். அந்த அது தோலை வச்சு எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
அது தோலை உரிச்சிட்டா கண்டுபிடிக்க முடியாதுங்கப்பா.
எதை கண்டுபிடிக்க முடியும்? தோலை வச்சுட்டா கண்டுபிடிக்க முடியாது. அப்புறம் அதை அந்த ஆளாக்கு இதுன்னு வச்சுக்க, அதை எடுத்து தின்னு அப்புறம் மறுபடியும் நம்ம சொறி பிடிச்சி அப்புறம் மெட்ராஸ்லேருந்து சொறி பிடிச்சிட்டு இழுத்துட்டே போக வேண்டியது. அப்புறம்
ஆமாங்க, அதுவும் கரெக்டு தான். நம்ம இப்போ சாப்பாடு போட்டு பொடி இருக்குங்க, சாப்பிட்டு சிக்கன் எடுத்தோம். அதை வந்து டீசல் அடிச்சுட்டு செஞ்சு மதியத்துக்கு சாப்பிட்டுக்கலாம். மட்டன்னா அது மகாராஷ்டிரா தாங்க.
கர்நாடகா பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பயமாக தாங்க இருக்கும். குரம்பையாடாக இருந்துச்சுன்னு வைங்க, ஸ்கின் அலர்ஜி வந்துடுங்க. அப்படி ஸ்கின் அலர்ஜி ஆல்ரெடி இருந்துச்சுன்னா போட்டு நல்லா ஊற ஆரம்பிச்சிருங்க. சொரிஞ்சிட்டே போக வேண்டியது. அப்புறம் வண்டி ஓட்டுறதா இல்லை ஒரு குச்சி ஒடிச்சு சொரிஞ்சிட்டே போகிறதா முதுகு அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடும். குல்பர்கா டீசல் அடிக்க வந்துட்டாங்க. தமிழ்நாட்டு வண்டியெல்லாம் இங்கே தாங்க அதிகமாக அடிக்க மாட்டிருக்கு. இது பங்கு ஓனருமே வந்து பார்த்தா தமிழ்நாடு தான். நம்ம இங்கே குல்பர்காவில் வந்து டீசல் ரேட்டுங்க எண்பத்தேழு ரூபா அறுபத்தொம்போது காசு. பீஜாப்பூரோட ரெண்டு பைசா கம்மிங்க. ஸோ ஒரு டேங்க் அடிச்சுட்ருக்காங்க. அப்படியே அடுத்து ரிவேர்ஸ் விட்டு இன்னொரு டேங்க் அடிச்சுட்டு கிளம்பலாம். இப்போ பார்த்தலங்க, இதுதான் குரம்பை ஆடு. பார்த்தோம்னா செம்மறி ஆடு இருக்குல்லங்க, அதே மாதிரி இருக்கும். அதோட முடி மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அது எப்படி சொல்கிறதுங்க, இந்த மாதிரி சென்னை பெங்களூர்லலாம் இது நிறையா இருக்கும். இந்த ஆடு தோலை உரிச்சிட்டோம்னா கண்டே பிடிக்க முடியாதுங்க. நமக்கு உடம்புல இருக்கிறது ஏதாச்சும் கொஞ்சம் ஊறுற மாதிரி அரிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் நமக்கு தெரியும் அன்றைக்கி சாப்பிட்ட மட்டன் வந்து பியூர் மட்டன் கிடையாது, வெள்ளாடு கிடையாது அப்படிங்கிறது. ராய்ச்சூருக்கு இன்னும் ஒரு நாற்பது கிலோமீட்டர் இருக்குங்க. இங்கே எங்கே பார்த்தாலும் ஒரே மிளகா விவசாயம் தாங்க. திருமண பக்கம் எல்லாமே இதுதான், சிவப்பு மிளகா, கார மிளகா. மிளகா வந்து இந்தியாவிலேயே அதிகமாக எங்கே விளையுதுன்னு பார்த்தாங்க, ஆந்திரா தான். குண்டூர் பெரிய மார்க்கெட்டே இருக்குங்க அங்கே. ஆந்திராக்குள்ளே வந்தாச்சுங்க, மந்திராலயம் பக்கம் வந்துட்டோம். சென்னை போகிறதுக்கு எப்படியும் நாளைக்கு காலையில் பத்து மணி பக்கம் ஆயிடுங்க. ஆனால் இங்கேருந்து மறுபடியும் நான் கர்னூல் போகணுங்க. கர்னூல்லேருந்து கடப்பா, கடப்பாலேருந்து அப்படியே திருப்பதி வழிங்க. அது ரோடு எப்படின்னு தெரில. கடப்பாலேருந்து திருப்பதி வரைக்கும் ரோடு நல்லா இருந்துச்சுன்னா கொஞ்சம் டக்குன்னு பாஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் லேட்டாகுங்க.
இப்போ கடப்பா தாண்டி வந்தாச்சுங்க. இப்போ பாருங்க, ஒரு கோயில் ஒன்று இருக்குங்க. தூரத்துலேருந்து பார்க்கவே வேற லெவலில் இருக்கு. இந்த டீ கடை இருக்கா? ஸ்ரீ கொடண்ட ராமசுவாமி வாரி டெம்பிள். பார்ப்பாங்க. திருப்பதி போகும்போதெல்லாம் வெடிஞ்சிரும். அங்கே போயிட்டு திருப்பதி மலைக்கு பார்க்க முடிஞ்சால் அது ஒரு வீடியோ எடுப்போம். இந்த இடத்துல பாருங்க, ஃபோர் லைன் போட்டிருக்காங்க ஹைவே மாதிரி. சென்டரில் எந்த ஒரு இதுவுமே கிடையாதுங்க. அந்த டிவைடர் மாதிரி எதுவுமே இல்லை. பகல் டைம்லாம் வந்தோம்னா இங்கே காரு பைக்கெல்லாம் எந்த சைடு ஏறி போகிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாதுங்க அந்த ரோட்டில். இப்போ ரேணிகுண்டாவை தாண்டிங்க புத்தூருங்கிற ஊர் பக்கம் போயிட்டுருக்கோம். நம்ம போக போகிற ரூட் வந்துங்க புத்தூர், அப்புறம் நேராக இந்த பக்கங்க தமிழ்நாட்டு பார்டர் வந்து ஊத்துக்கோட்டை, பெரியபாளையம், அப்புறம் அதுக்கப்புறம் தாங்க ரெட் ஹில்ஸ். ரெட் ஹில்ஸுக்கு முன்னாடி இறக்கிடுவாங்க. ஒரு அஞ்சு கிலோமீட்டர் முன்னாடியே அன்லோடு பண்ணிடுவோம். இன்றைக்கி வந்து அப்பாவுக்கு ரெஸ்ட் விட்டுறலாங்க சமைக்கிறதுல. காலையில் கடையில் சாப்பிட்டுக்கிட்டு மதிய கம்பெனிக்கு போயிட்டுங்க. அப்புறம் இறக்குறாங்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அப்புறம் வேணால் நம்ம சமையல் ரெடி பண்ணிக்கலாம். ஆந்திராவில் ஒரு முருகர் இருக்காருங்க. சென்னை இன்னொரு இருபத்தேழு கிலோமீட்டர் இருக்குங்க. அதுக்கு முன்னாடி தான் அவுட்டர் தான் நம்ம கம்பெனி இறக்க போகிறது. இதுக்கு முன்னாடிங்க பெரிய பாளையம்னு ஒரு ஊர் ஒன்று வந்துச்சுங்க. ரோடு சின்னதுதாங்க, வண்டி பாசிங் அதிகம். அதில் ஒரு அரை மணி நேரம் இருக்குங்க பிளாக்கு. ஃபஸ்ட் டைமுங்க நம்ம லாரியில் வரோம் சென்னைக்கு.
ம் அப்படியே ஓரம் ஓட்டுருங்க வண்டியை. ஆஃப் ஆயில் போடலாமா? ஆஃப் ஆயில் போடலாமா? ரெண்டு ஆஃப் ஆயில்.
ரெண்டு ஆஃப் ஆயிலா?
ஆமாம் ஆமாம். இப்படி எனக்கு கொஞ்சம் குழம்பு ஊற்றுங்க. ஆ போதுங்க. இப்போ தாங்க சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு ஒரு டீ ஒன்று சாப்பிட்டு போயிடலாம். அப்பா சாப்பிட மாட்டார் டீ, அதனால் பைக்லேயே உட்காந்துட்டாரு. பார்த்தேங்க மதியம் கம்பெனி பக்கத்தில் கடையே இல்லை, அதனால் ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம் மதியம். அப்புறம் இப்போ நைட்டு வந்துங்க பைக் வாங்கிட்டு வந்துட்டேங்க. அங்கே நம்ம தமிழனங்க இருந்தாங்க, அவங்ககிட்ட ஒர்க்கர்ஸ்ட்டை கேட்டு பைக் வாங்கிட்டு வந்துட்டோம். பத்து மணி ஆயிருங்க நைட்டு அன்லோட் பண்ணி முடிக்கிறதுக்கு. அதனால் சாப்பிட்டு போயிடலான்ட்டு வந்தோம்.
மணி இருந்தாங்க.
மணி பதினொன்றுங்க. மணி பதினொன்று ஆச்சுங்க. அன்லோடு பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து லோடுக்கு வந்து எங்கே போகிறதுன்னு ஒன்றும் தெரிலங்க. மேலே அப்படியே குஜராத் போகலாமா இல்லை ஊர் பக்கம் இதே ஏற்றிட்டு போகலாமான்னு சொல்லிட்டு பார்க்குறோம். முன்னாடிங்க போனோம்னா மஞ்சப்பாக்கம்னு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே வந்து லாரி பார்க்கிங் இருக்காமா, பெரிய பார்க்கிங்கு. அதனால் அங்கே கொண்டு போய் வண்டி நிறுத்திக்கலாங்க. இன்னும் ஒரு ஏழு கிலோமீட்டர் இருக்குங்க. நம்ம வந்த வழி இதுதாங்க. இப்போ இதில் லெஃப்ட்டு போனோம்னாலும் அந்த ஊருக்கு போவோம். மஞ்சப்பாக்கங்கிற ஊருக்கு மேப்பில் காட்டுது. ஆனால் ரோடு இப்போ நம்ம சிங்கிள் ரோடு இருக்குது பார்த்தீங்களா, இதே மாதிரி தாங்க அங்கே. நம்ம இதில் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் போனால் ஹைவே வந்துடுங்க, அவுட்டர் ரிங் ரோடு சென்னை. அதனால் அதில் போயிட்டு அப்படியே மேப் பார்த்துட்டு போய்க்கலாங்க.
பாய் கட்டிட்டியா?
ஆ பாய் கட்டியாச்சு.
அவுட்ரு ரிங் ரோடு வந்தாச்சுங்க. இன்னும் ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்குங்க. போனோம்னா மறுபடியும் நம்ம சென்னை டு கல்கத்தா அந்த ரோடு வந்துடும். மாதாவரம் பக்கம் இருக்குங்க அந்த மஞ்சப்பாக்கங்கிற ஊர். நாளைக்கு லோடு எப்படி செட் ஆகுது, எப்படி சிட்டிக்குள்ளே போய் ஏற்றணுமா என்னன்னு தெரிலங்க. அவுட்டராக இருந்தால் செட் ஆச்சுன்னா ஏற்றிட்டு கிளம்பலாம் டக்குன்னு. அப்படி ஒரு வேளை சிட்டிக்குள்ளே இருக்குது போய் ஏற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா நைட்டு தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஹைவே வந்தாச்சுங்க. என்ன லோடுன்னு கேட்டாங்கங்க. எம்டின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இங்கே நம்ம கார்லேயே போனோம்லங்க லோடாக இருக்க. அப்போ வந்து போலீஸ் பிடிச்சாங்க. பிடிச்சிட்டு ட்ரிங்க் அண்ட் டிரைவான்னு செக் பண்ணாங்க. ஆனால் இந்த பக்கம் லாரி பாசிங் அதிகங்கிறதுனால ஒரு சில பேர் ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பண்ணுறாங்களான்னு தெரில. அதனால வந்துட்டு எல்லா லாரியுமே செக் பண்ணிட்டு இருந்தாங்கங்க. இந்த ஸ்பாட்டுக்கு எட்டரை கிலோமீட்டர் இருக்குங்க. இது ஒரு லாரி ரிப்பேர் போலங்க, டோப் பண்ணுறதுக்காக நின்றுருக்கு கிரேனு. இன்னைக்கு அன்லோடு பண்ண கம்பெனிலங்க ஃபுல்லாகவே நம்ம வடக்கு பாய்ஸ் தான். இது வட சென்னையா இல்லை வடக்கன் சென்னையான்னு தெரிலங்க. அங்கே கம்பெனியில் வந்து தமிழ் ஆளுங்களாம் கம்மி தான். இது இங்கே இல்லைங்க, நம்ம நார்மல் லைஃப்பில் வந்து பார்க்குற மாதிரி இல்லையாங்க. லாரி டிரைவர்ஸ் வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஏன்னா அன்லோடு பண்ணுற இடத்துல எல்லாமே அவங்க தாங்க இருக்காங்க. கூடிய சீக்கிரம் ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்கிறாங்க. எல்லாருமே ஹிந்தி கற்றுக்க போகிறாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஃபுல்லாக பாய்ஸ் இறங்கிட்டாங்கன்னு வைங்களேன், அப்புறம் அவனுங்கிட்ட தான் நம்ம வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அப்புறமேட்டு கற்றுக்கிட்டு தாங்க ஆகணும், வேறு வழி இல்லை. இதை ஒரு அசால்ட்டாக பார்த்துட்ருக்கோங்க. எப்படின்னா வராங்க வேலை செய்கிறாங்க அப்படின்னு நாம் நினச்சிட்ருக்கோம். அங்கே வந்துட்டு கொடுக்கறத விட இங்கே சம்பளமும் அதிகம் தராங்க, திங்கிறதுக்கு தங்குறதுக்கு எல்லாமே ஃப்ரீயாக தராங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க நல்லா காசு சேவிங்ஸ் பண்ணி நம்ம ஊரில் இடத்த வாங்கி கட்டி நமக்கே கூடிய சீக்கிரம் அவங்க வேலை தர நிலமை வந்தாலும் வரும். அது எதுக்குங்க இப்போ நம்ம பேசிக்கிட்டு? நைட்டு பன்னெண்டு மணி ஆக போகுது. ஆனால் இதெல்லாம் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் கண்டிப்பாக நான் சொன்னதெல்லாம் நடக்குங்க.
டைம் ட்ராவல் பண்ணி பார்த்த மாதிரியே இருக்கும் அப்போ அது நடக்கும்போது. இன்னும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குங்க பார்க்கிங்கு. அது பெரிய பார்க்கிங் ஆமாங்க அந்த லாரி பார்க்கிங் வந்து. ஞாயிற்றுக்கிழமை தான் கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும், மீதி நாள்லாம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும் அப்படின்னாங்க. மேப்பில் பார்த்தேங்க, லெஃப்டில் கட் பண்ணுற மாதிரி காட்டுச்சு. ஆனால் அது ரோடு சின்னதாக இருக்குங்க. அதனால் நம்ம மெயின் ரோட்லேயே போயிடலாம். இன்னும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போனால் மணலி ரோடு வருதுங்க. அதிலிருந்து லெஃப்ட் எடுத்துகிட்டு போயிடலாங்க. இப்போ அந்த லாரி போகுதுல, அதில் போங்க. முன்னாடி பாருங்க, நம்ம தமிழ்நாட்டு வண்டி இப்போ தான் போயிட்டு இறக்க போகிறாரு உள்ள. ஆ நீங்கள் ஃபுல் லெஃப்ட் வந்துருங்க. பாருங்க, சிட்டிக்குள்ளே நைட் டைமில் வந்தாங்க லாரிக்கே வேலை. இன்னும் ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்குங்க பார்க்கிங்க்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலாங்க சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்லங்க, அங்கேயே வந்து லாரியெல்லாம் பகல் டைம்லேயே வரலாமாங்க. அப்போல்லாம் நோ என்ட்ரிலாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு அப்பா சொன்னார். அதை வந்துட்டு நம்ம பார்க்கிங் போயிட்டு அப்பாட்ட தெளிவாக கேட்போம். பார்க்கிங் வந்தாச்சுங்க. உள்ள ஃபுல்லாக ஏகப்பட்ட லாரி இருக்குங்க. அப்படியே அப்படியே முன்னாடி போங்க. ஆ இப்போ லெஃப்ட்டு, அதில் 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 போட்டிருக்கு பாருங்க, மஞ்சம்பாக்கம் கனரக வாகன ஊர்திகள் நிறுத்தும் முற்றம். எங்கப்பா பெரிய பார்க்கிங்க.
போயிட்டுங்க நம்ம காலைல ஆங்கில் மாட்டணுங்க, சைடு ஆங்கிள். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நிறுத்திக்கலாம் வண்டியை. ஆறு வீலு, பத்து வீலு, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு எல்லா வகையான லாரியுமே இங்கே வந்தால் பார்க்கலாங்க. சைடில் உள்ளே போய்க்கலாமாங்கப்பா?
அதுலேயும் போய்க்கலாம். அப்படி கூட உட்காந்து வால் விட்டு பண்ணிக்கலாம். எவ்வளோ மாதிரி எடுத்து விட்டுக்கலாம் வண்டியை. மறுபடியும் வண்டி எப்படி கூட சைடு விட்டு விட்றாங்களா, அது மாதிரி கூட விட்டுக்கலாம்.
ஆ
அந்த வண்டியில் இப்போ எடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் மாசக்கணக்காக நல்லா நிற்கும்.
பாருங்கப்பா, ச நமக்கு சைடு ஆங்கிள் தூக்கி தூக்கி மாட்டுற மாதிரி இடம் இருந்தால் போதும்.
ரிவர்ஸ் திருப்பி நிப்பாட்டிக்குவா. ஏதாங்க
அப்படியே ஒரு ரவுண்ட் அடிப்பாங்க. எங்கே இடம் இருக்கோ நிறுத்தலாம், அப்படி இல்லைன்னா சைடில் கூட ஓரமாக நிறுத்திக்கலாம். இந்த இது
அது கூட போட முடியாது. போட்டலாமா? காலையில் ஆங்கிலம் தூக்கி மாட்ட முடியாது.
ஒரு வழியாக ஒரு நல்ல இடத்த பார்த்துட்டோங்க. கேப் இருக்குங்க முன்னாடி ஒரு ரெண்டு வண்டிக்கு நடுவில் நல்லா பெரிய கேப்பாகவே இருக்குது. அதில் விட்டோம்னா தான் நம்ம சைடு ஆங்கிள் மாட்ட முடியும். நானுமேங்க லைஃப்பில் இது வரைக்கும் இவ்வளோ பெரிய பார்க்கிங் பார்த்தே கிடையாது. இங்கே தாங்க எங்கேயோ பார்த்தேன் டேங்கர் வண்டிக்கு சென்டரில். இதுக்கு இது சென்டரில் போட்டுடலாமாங்கப்பா? இந்தா
இது இது வச்சுக்க என்ன வண்டி நாளை மாட்டும் போது கொஞ்சம் முன்னால் விட்டு கூட வண்டி முன்னால் விட்டு கூட தூக்கி மாட்டி மாட்டி ரிவேஸ் விட்டுடலாம்.
ஆ இதில் விட்டுறலாமா?
ஆ அதே மாதிரி அதில் விட்டு இதில் விட்டுன்னு வச்சுக்க அப்படியே ரிவேஸ் போய் கூட ஆங்கிலம் தூக்கி மாட்டிட்டு ஒரு போல்ட்டு போட்டு முன்னாடி எடுத்துக்கலாம்.
ஆ சரி, அதிலே விடுங்க. சரி, இதில் ரிவ இதில் ரிவர்ஸ் போய்க்கலாங்க. ஃபுல்லாக உங்கள் சைடு பார்த்து போய்க்குங்க, ஒட்டி போய்க்குங்க. அப்புறம் முன்னாடி போய் மறுபடியும் ஆட்டி வந்துக்கலாம்.
ஓ
பா
சொல்லுங்க.
இந்த நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அந்த பார்க்கிங் சொன்னீங்களாங்க இப்போ சென்டரில்?
அது தொண்ணூறுலாம் அப்போ ஆறு வீல் தாங்க.
ஆ.
ஆறு வீலு ஆறு வீல்னால் அப்போ வந்து சென்ட்ரலில் பக்கத்துல தான் ஆஃபீஸே இருக்கும்.
ஆ, லாரி ஆஃபீஸா?
ஆ.
ஆ.
அப்போ சென்ட்ரலில் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் தான் லாரி ஆஃபீஸு.
ஆ.
அது தொட்டின்னு ஒன்று இருக்கும். அதில் ஒரு ஒரு இரநூறு வண்டி நிறுத்தலாம் உள்ள.
ஆ.
அப்போ ஆறு வீல் பூரா பகல் பூரா அப்போ நோ என்ட்ரி கிடையாது.
அப்போல்லாம் வண்டி கம்மிங்க.
ஆ, வண்டி கம்மிங்கிறதுனால முதல்ல எல்லாம் பூரா சிட்டிக்குள்ளேயே தான் ஆறு வீலெல்லாம் பூராமே போய் உள்ளே தான் போய் நிப்பாட்டுவாங்க தொட்டியில். வெளியிலேயும் நிப்பாட்டலாம் சைடில், சென்ட்ரலில் போகிற ரோட்டில் சைட்லேயே எல்லாம் வண்டி நிற்கும்.
பக்கத்தில் பாருங்கள், ஒரு மகாராஷ்டிரா வண்டி ஒன்று இருக்குது. அவங்கெல்லாம் பாருங்கள் நம்ம ஊரில் வந்துட்டு எவ்வளோ சேஃபாக இருக்காங்க. நம்ம மகாராஷ்டிரா போகிறோம்னு வைங்க தமிழ்நாட்டு வண்டி, அங்கே பார்க்கிங் நிறுத்தினாலுமே டீசல் தள்ளுறானுங்க. நம்ம தமிழ்நாட்டு வண்டி பொறுத்த வரைக்கும் எங்கே போனாலும் சேஃப் கிடையாதுங்க. ஆனால் நம்ம ஊருக்கு வரவனுங்க எல்லாத்துக்குமே அவனுங்களுக்கு நார்த் சைடில் இருக்கணும் சேஃபு. நீட்டாக ஒரு தூக்கம் போட்டாச்சுங்க. சைடில் இப்போ ஆங்கிள் மட்டும் மாட்டி விட்டுக்கலாம். ஆனால் இன்றைக்கி ஏற்ற போகிறது வந்து சைடு ஆங்கிள் மாட்டணுங்க லோடு. அது எந்த லோடாக இருந்தாலும் சரி சிவகாசிக்கு. முடி பார்ப்போங்க அடுத்த வீடியோவில் நம்ம இங்கே சென்னையிலேருந்து ராஜபாளையம் சிவகாசி எந்த பக்கம் என்ன லோடு ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறத.